இங்கே எல்லாரும் சுருதியை காணோன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சுருதியோட அப்பாவும் அம்மாவும் வந்து ரவிக்கிட்ட கேட்குறாங்க, ஏன் மாப்பிள்ள அவள் எங்கே தான் போயிருக்கிறா, உண்மையை சொல்லுங்கள் எங்கள்கிட்ட. ஏன்டா எங்களுக்கு எங்கள் வீட்டில் ஒரு நாள் ஃபங்க்ஷன் நடந்துச்சு, அப்போ நாங்கள் சின்னதாக அவளை திட்டிட்டோம். திட்டினவன அவள் என்ன பண்ணிட்டா தெரியுமா, கோச்சிக்கிட்டு போனவ வரவே இல்லை, 2 நாள் கழிச்சு தான் வந்தா அப்படிங்கும்போது ரவிக்கு அப்படியே ஒரே திகைச்சு போய் தூக்கி வாரி போடுது ரவிக்கு, என்னது 2 நாள் கழிச்சு வந்தாளா அப்படிங்கிறாரு. ஆமாம், அதனால் எனக்கு தெரியும், என் பொண்ணை பற்றி எனக்கு தான் தெரியும், உங்களுக்கு இப்போ தான் தெரியும், ஒரு வருஷமாக என் பொண்ணை எங்களுக்கு நாங்கள் பெற்று 23 வருஷம் அவளை இப்போ வளர்த்துருக்குறோம். அவளை பற்றி, அவளோட பிடிவாத குணத்தை பற்றி, அவளுடைய குணத்தை பற்றியெல்லாம் எங்களுக்கு தான் தெரியுமாப்பிள்ள. அதனால் உண்மையை சொல்லுங்கள், அவள் எங்கே அப்படிங்கும்போது உடனே விஜயா வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை சம்பந்தி, உண்மையிலேயே அவள் டப்பிங் தான் போயிருக்கிறா, அந்த மாதிரி லேட் நைட்லாம் வந்திருக்கா வீட்டில், இந்த மீனாவை கேளுங்க அப்படிங்கும்போது மீனாவை பார்க்கும்போது மீனாவை காணோம். ஆமாம், இந்த நேரத்தில் தான் மீனா எங்கேயாவது போய் தொலைவா அப்படிங்கிறாங்க. ஆமாம், நான் ஒன்று கேட்குறேன், வந்ததுலேருந்து மீனாவும் முத்துவும் காணுமே, அவங்க 2 பேரும் எங்கே, ஒரு சமயம் அவங்க தான் சுருதியை கடத்திட்டாங்களோ அப்படின்னு கேட்குறாரு அந்த சுருதியோட அப்பா. அது கேட்கவும் அண்ணாமலை சொல்கிறாரு, உங்களுக்கு நல்ல நல்ல இதே வராதா, நல்ல எண்ணமே வராதா சார், எப்போ பார்த்தாலும் முத்து மீனா இவங்க 2 பேர் தான் நீங்கள் டார்கெட் பண்ணுவீங்களா அப்படிங்கும்போது, அதெல்லாம் இல்லை சார், அவங்க எங்கள் கூட தான் கிளம்புனாங்க, வரும்போது அதெல்லாம் எங்கள் கூட தான் கிளம்புனாங்க, இப்போ தான் அவங்க எங்கேயாவது போயிருப்பா, அவள் பூ கொடுக்க போயிருப்பா அப்படின்ட்டு விஜயா சொல்கிறாங்க. உடனே விஜயா இப்போ தான் மொத மொத மீனாக்காக பேசியிருக்காங்க. மீனாக்காக பேசலை, அந்த இடத்துக்கு அவங்க பேசணுமேன்னு பேசுகிறாங்க. அப்போ ரோஹிணி சொல்கிறாங்க, இருந்தாலும் இருக்கும்ல ஆண்டி, மீனாவையும் காணும் முத்துவையும் காணும், சுருதியை கடத்திட்டாங்களா ஆண்டி அப்படின்ட்டு ரோஹிணி பங்குக்கு பேசும்போது இந்த ரோஹிணி கூட சொல்கிறா பாருங்க அப்படின்னு சுருதியோட அம்மா சொல்கிறாங்க. இல்லைங்க, அவங்க வந்து அவங்க வேலையாக போயிருப்பாங்க, அவள் வந்து எங்கே பார்த்தாலும் வந்து பூ டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறா, அதனால அங்கே போனாலும் போயிருப்பா, அவள் ஏன் கடத்துறா, அவள் வந்து உங்கள் பொண்ணை அவள் தங்கச்சியாக நினச்சி அவள் வந்து எவ்வளோ வேலை செஞ்சு கொடுக்குறா தெரியுமா, அவளாக போய் கடத்துவா, உங்கள் பையனை நம்பவே முடியாதுங்க அப்படின்ட்டு ரோஹிணியோட அப்பா சொல்கிறாரு. அப்போ ரவிக்கு கோவம் வந்து, கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா, முத்துவும் மீனாவும் எங்கன்னு எனக்கு தான் தெரியும், எங்கள் அண்ணி மீனாவும் முத்துவும் எங்கே போயிருக்காங்கன்னு எனக்கு தான் தெரியும், நீங்கள் வாயை மூடிட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அழைச்சிட்டு போய் இவர் தனியாக சொல்கிறார் ரவி, அப்பா சுருதி எங்கேயோ போயிட்டா கோச்சிக்கிட்டுன்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிடுறாரு அப்பா கிட்ட. அப்படியாடா, என்னடா இந்த பொண்ணு இப்படி இருக்குது, இதுக்கெல்லாம் போய் கோச்சிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே என்ன பண்ணுறாரு ரவி, இதுக்கு தப்பா முத்தும் மீனாவும் போயிருக்கிறாங்க, இவன் என்னமோ இந்த ஆள் வந்து வாயில் வந்ததெல்லாம் பேசுகிறான். ஆமாடா, உங்கள் அம்மா கூட ஆடினதுக்கு என்ன இந்த வயசில் ஜிங்கு ஜிங்குன்னு ஆடுறாங்கன்னு கேட்குறாரு. உடனே அவங்க பொண்டாட்டியும் போயிட்டாங்க, நான் அதான் பதிலுக்கு கேட்டு விட்டேன், உங்கள் வீட்டுக்கார அம்மாவும் தான் சேர்ந்து ஆடுறாங்கன்ட்டு, இவங்க நல்லவங்களே இல்லைடா ரவி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. அவன் விஜயா ஓடி வந்து அண்ணாமலைக்கிட்ட என்னங்க பேசுகிறீங்க என்னங்க பேசுகிறீங்க கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, நீ வேலையை பார்த்துட்டு போ, முத்து மீனா முத்து மீனா நீங்களும் முத்து மீனாவும் சுருதியை தேடி போயிருக்காங்க, சுருதியை காணுமா அப்படின்னு விஜயா கிட்ட சொன்னோன்னே, என்ன காணுமா, அடக்கி வாசி அப்படிங்கிறாரு அண்ணாமலை.
இங்கே என்ன பண்ணுறாங்க, முத்து மீனாவும் தேடி அலைஞ்சிட்டு கடைசியாக போய் ஒரு இடத்துல போய் கேட்கும்போது இந்த இடத்துல தான் இருக்கிறாங்கன்னு சொல்லும்போது இவங்க என்ன பண்ணிட்டாங்க, சுருதி ரவிக்கு டைவர்ஸ் கொடுக்கறதுக்காக ஒரு வக்கீல் ஆஃபீஸில் போய் உட்காந்துருக்காங்க. இதை பார்த்துட்டு மீனாக்கும் முத்துக்கும் அதிர்ச்சியாக போயிடுச்சு. பலகுரல் என்ன இங்கே நிற்கிற அப்படிங்கும்போது, நீங்கள் ஏன் இங்கே வந்தீங்க அப்படிங்கும்போது, உன்னை காணுமேது நான் எங்கே சென்னையே தேடிட்டேன் தெரியுமா உன்னை காணுமேன்ட்டு அப்படின்னு முத்து சொல்கிறாரு. நீங்கள் ஏன் என்னை தேடி அலையிறீங்க, நீங்கள் போங்க உங்கள் வேலையை போய் பாருங்க அப்படிங்கும்போது மீனா வந்து சத்தம் போடுறாங்க. அம்மா அங்கே ஃபங்க்ஷனை வச்சுக்கிட்டு நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க சுருதி, இது ஒன்றும் நல்லதுக்கு இல்லை தெரியுமா அப்படிங்கும்போது, இல்லை மீனா அவன் ரொம்ப ஓவராக போகிறான் மீனா, அதனால தான் அவனுக்கு டைவர்ஸ் கொடுக்கலான்னு வந்துட்டேன். என்ன டைவர்ஸுங்கிறது கடையில் போய் கத்திரிக்காய் மாங்காய் வாங்குற மாதிரி பேசுகிறீங்க, நீங்கள் இதெல்லாம் இது பண்ணாதீங்க, அவர் செஞ்ச இதில் ஒன்றும் தப்பு இல்லை, ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு செஞ்சார், நீங்கள் அதை தப்பாக நினச்சிக்கிட்டீங்க. இல்லை மீனா அவன் எனக்கு வந்து என் கூட டைமே ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறான், அவன் எப்போ பார்த்தாலும் ஹோட்டல் ஹோட்டல்னு நிற்கிறான். அப்போ நீங்கள் ஒன்று செய்யுங்க சுருதி, நீங்களே ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சு கொடுத்துருங்க, அந்த ரெஸ்டாரண்ட்டில் நீங்களே உட்காந்துருங்க, ரவி கூட உட்காந்துருங்க. அப்போ உங்களுக்கு ரவி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி ஆயிடுச்சு, உங்களுக்கு ரெஸ்டாரண்ட்டும் ஆயிடுச்சு, இது ஓகே தானே சுருதி அப்படின்னு மீனா வந்து சொல்கிறாங்க. இல்லை மீனா நான் அவனுக்கு டைவர்ஸ் கொடுக்க தான் போகிறேன். என்ன பல குரல், அங்கே ஃபங்க்ஷனை வச்சுக்கிட்டு இங்கே வந்து டைவர்ஸ் வந்து மிட்டாய் வாங்கி சாப்பிட்ற மாதிரி வா வா கிளம்பி வா அப்படிங்கும்போது முத்து சொல்லும்போது, முத்து நான் உங்களுக்காக தான் வரேன், மீனாக்காகவும் உங்களுக்காக தான் வரேன், அவனுக்காக வரல, நான் வந்து அங்கே எதுவுமே பண்ண மாட்டேன் தெரியுமா அப்படிங்கும்போது, சரி சரி இரு இங்கே வா பியூட்டி பார்லருக்கு அழைச்சிட்டு போகிறேன்னு முத்து என்ன பண்ணுறாரு, பியூட்டி பார்லர் அழைச்சிட்டு போய் மேக்கப் பண்ணி எல்லாம் பண்ணி கூட்டிகிட்டு வர்றாரு. கூட்டிகிட்டு வரும்போது இங்கே எல்லாம் தவிக்குது நின்றுக்கிட்டு இன்னும் காணுமே காணுமேன்ட்டு சுருதி அம்மா அப்பாவும் இன்னும் கொஞ்சம் வந்து அண்ணாமலை திட்டுறாரு. நீங்கள் என்னமோ என் பொண்ணை வந்து கொடுமை பண்ணியிருக்கிறீங்க, அதான் என் பொண்ணு வந்து வீட்டை விட்டு போயிட்டா, இதை சொல்லாமல் நீங்கள் வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறீங்க, தப்பு பண்ணுறீங்க நீங்கள் அப்படிங்கும்போது அங்கே பேசிக்கிட்டே இருக்கும்போது சுருதி வந்து நிற்கிறாங்க. என்ன டாடி பேசுகிறீங்க, அவங்கெல்லாம் என்னை கொடுமையும் பண்ணலை ஒன்றும் பண்ணலை, நான் தான் அவங்கள கொடுமை பண்ணிகிட்டு இருக்கேன் தெரியுமா உங்களுக்கு அப்படிங்கும்போது பேஸ் பேசுன்னு அப்படின்னு கை தட்டுறாரு முத்து. நீ எதுக்குடா கை தட்டுற, அந்த சுருதி பேசுகிறத பார்த்துட்டு கை தட்டுறப்பா அப்படின்னு சொல்கிறாரு முத்து. உடனே வந்து சொல்கிறாங்க, இவங்களை தான் நான் கொடுமை பண்ணுறதை தவிர இவங்க என்னை ரொம்ப நல்ல விதமாக வச்சுருக்காங்கன்னு சுருதி நெத்தியில் அடித்த மாதிரி சொல்கிறாங்க.